போடுப்பா போடுப்பா லாரி போடுப்பா லாரி போடுப்பா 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 போடுமே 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 நடந்து கொண்டிருக்கின்றார். போடுமே போடுமே. ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமி புறா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கவிஸ்ரீ கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரமா கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்ட பிடாரமா
முன்ன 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 போய்
அஸ்வாபட்டி மேல மீனாட்சிபுரம் கும்பகுறிச்சி போட்டுமே
ஓடி ஓடி அந்த ஆத்து அந்த ஆத்து
தீக்ஷனா அது இல்ல. சவுந்தரோட நினைவாக அபினாஷ் பச்சை பெருமாள் புரம் முத்தாத்தவர் நினைவாக சுபவர்ணிகா குப்பக்குறிச்சி.
ஓடி ஓடி
முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery Sri Mahavishnu Kumarattiyapuram முதலாவதாக.
ஓடி ஓடி
இரண்டாவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பிச்சைமணி திருமலை சாமி நினைவாக கணேசன் ஓட்ட புடாரம் மசூதா குட்டி மேல மீனாட்சிபுரமா மேல மீனாட்சிபுரமா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். கணேசன்
பண்டாரம் முன்னாடி வாடா.
சவுந்தரோடி நினைவாக அவினாஷ் பச்சை பெருமாள்புரம் முத்தியாத்தவர் நினைவாக சுபவர்ணிகா குப்ப குறிச்சியா கடுமையான போராட்டம். அது யாருன்னு அந்த பாண்டியனே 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 அந்த பேக்கில் இருக்கணும் யாரு? செல்லசாமி ஜக்கமால்புரம்.
அது ஓரம் அடிக்க ப்ரோ. ஓரம் அடிக்க.
இதுல முருகேஷ் வரானோ? முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகள்.
ஓடி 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 ஆ லேட்டு ஏறி
முதலாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
slow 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 slow
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கவிஸ்ரீ மித்ரா பேக் சொக்கலிங்கபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்கபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆட்சியர் சித்திர குடியோ கடுமையான போராட்டம்.
ஆ போடு
பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம் அசிதா குட்டி மேல மீனாட்சி புறமா கடுமையான போராட்டம்.
அவினாஷ் பத்தி பெருமாள் ஒரு முத்தியாத்தேவர் நினைவாக சுப்பவாண்டியா குப்பை குறிச்சியா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாசி துர்காம்பிகா சீவல பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
ஓடி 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 ஓடி
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள், பதினொன்று பதினொன்று.
முன்னாடி முன்னாடி போ.
முதலாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம். இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஐந்தாவதாக கணேசன் ஓட்டப்புடாராம் கணேசன் ஓட்டப்பிடாரம் அஸ்வியாக்குட்டி மேல மீனாட்சிபுரம். பைக் வாங்க, பைக் வாங்க, வாங்க ஓட்டுவார், வாங்க வாங்க சார், பைக் அனுப்பிச்சுடுங்க சார். சார் நடந்து கொண்டிருக்கின்றார். போட்டு போட்டுமே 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 போட்டுமே. இது தராப்புக்கு முன்னாடி என்ன? முதலாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Ganesan Ottapidaram Aswitha Kutty மேல மீனாட்சிபுரம். நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஐந்தாவதாக ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா, doctor Subbaiah Pandian நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, மருவாள் தலை முருகேசா, சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, மறவர் கரிசலுக்குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டுமே போட்டுமே போட்டுமே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sri Mahavishnu Kumarattiyapuram doctor Subbaiah Pandian நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, மருவாள் தலை முருகேசா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு
மைக் வண்டி முன்ன போய் திருப்பிக்கோங்க. முன்ன போங்க, போய் திருப்பிக்கோங்க. முருகன் மைக் வண்டி முன்ன போய் ஏ பிரிட்ஜில் ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம்.
எழுது போடுமே எழுத்து போடுமே எழுது போடுமே.
ஓடி ஓடி ஓடிண்ணே ஓடி
இருந்தாலும் திருப்புறது நல்லது இல்லையா?
ஓடி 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 ஓடி.
பச்சைக்குள்ள வருது பச்சைக்குள்ள வருது வேண்டுங்க. பாண்டியனே முருகேசு, பாண்டியனே முருகேசு, பச்சைக்குள்ள வருது வேண்டுங்க. பச்சைக்குள்ள வருது வேண்டிய, பச்சைக்குள்ள வருது வேண்டிய.
ஆ நிப்பாட்டிருங்க. டிராக்டர் தான் நிப்பாட்டிருங்க. தள்ளி தள்ளி நிப்பாட்டுங்க. ஆ நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டு நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
ஸ்லோ பையன்,
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவர். ஐந்தாவதாக வீர சூரபால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சின்னையாபுரம் சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை செல்லச்சாமி ஜக்கமால்புரம்.
ஓடி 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 ஓடி.
போடு போடுமே போடு போடுமே போடு. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துரியங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம்.
ஸ்லோ பையன்.
பைக்கு போய் வாங்கினேன்.
மச்சான் நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க மச்சான். கோல் மாமாய் கோல் மாமாய், ஒண்ணு பின்னாடி வா, இல்ல முன்னாடி வா. அந்த மாடு
ஆர்ஜிஆர் சித்திரங்குடி நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவர். ஐந்தாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் சந்தனமாரியம்மன். முன்னாடி வர்ற பைக்கு நிப்பாட்டுங்க. இந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வரும். ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி வர்ற பைக்கு இந்த மாட்டை பார்த்தா தானே அந்த மாடு வரும். அந்த ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி ஏன் இப்படி பைக் வர்றீங்க? அந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வந்து பிடிக்க. போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? சிங்கிலிவட்டி மதையானை முருகனா மறுகால் தலை முருகேசா? சிங்கிலிவட்டி மதையானை முருகனா மறுகால் தலை முருகேசா? மறவர் கரிசல் குளம் பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா சக்கமானவன்?
மச்சான் கொஞ்சம் பின்னாடி வண்டி வருதான், இல்ல முன்னாடி வந்துருங்க.
சரி மாமா, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா? மறவர் கரிசல் குளம் பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா? பாண்டியா மாசானமா? பாண்டியா மாசானமா? முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாசிரி துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
ஆ சென்டரா வச்சுக்கிறேன். ஓடி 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 ஓடி
கடுமையான போராட்டம். யாரும் இறங்கக்கூடாது. வண்டியில இருக்கிற பின்னோட்டி யாரும் இறங்கக்கூடாது. மாடு ஜாயிண்டிக்கு வந்துருச்சுன்னா யாரும் இறங்கக்கூடாது.
ஓடி ஓடி.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரிய. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா மகாவிஷ்ணு குமரட்டி அவர் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா மருகால்தலை முருகேசா பாடுவனந்தல் மாசாரமா சிங்கிலிவட்டி மதவானை முருகனா. கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் போராட்டம். இரண்டாவதாக இரண்டாவதாக Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy. போட்டுமே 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 போட்டுமே. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நாலு பின்னோட்டியும் மேக்கப் போட்டுக்கு மாறு ஜாயிண்ட்டுக்கு வந்துட்டா யாரும் இறங்கக்கூடாது இறங்கக்கூடாது இறங்கக்கூடாது. போட்டு போட்டுமே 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 போட்டுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாரசாமி தேவா. இரண்டாவது இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன்.
சின்ன கருப்பா முன்னாடி போலாம் வண்டி.
முதலாவதாக திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர்.
மாடசாமி தேவர் முத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானாம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவட்டி மதையானை முருகன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்தோலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு ஸ்ரீ ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி முதலாவதாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வச்சே ஓட்டல, கொடியிலிருந்து கொடியிலிருந்து வச்சே ஓட்டல. வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கினேன், அட்வான்ஸ் வாங்கினேன். எல்லையில வீடியோ வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டு பேரும் வருஷம் கட்டல. முதலிடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலந்தோளம் நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிவாசிரி துர்காம்பிகா சீவல பேரியா. கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டையாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு. தங்க பிள்ளைகளா வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொடியிலிருந்து வச்சே ஓட்டல. பின்னோட்டி யாரும் மெத்தல குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. கொட்டகுடி ஆனந்தனா, வசவுபுரம் வரதனா, மறவர் கரிசல் குளம் சுதீரா, சனாத்தா. எல்லா கோர்ட்ல வீடியோ கவனமா எடுக்கணும். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதான் ஓட்டு. முதலாவதா உதயம் துரைப்பாண்டி நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவரா. மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா, மாசானமா முருகேசா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நெல்ல முதலாவதா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்தோலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவர் முதலாவதாக.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. மூன்றாவதாக ஆர்ஜிஆர் விஸ்வரங்குடி. நான்காவதாக Sri Mahavishnu Kumarandiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram நான்காவதாக. நாலந்துலா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் முத்தூர் மாடசாமி தேவர் முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக
நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
தள்ளி ஒரு மாடு
தள்ளி விடு, தள்ளி விடு.
ஏய் மாட்டை அப்படி பிடிச்சி ஓடி வராத சைட்ல.